Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. காமராஜர் ஓவியக் கலைக்கூடம் சார்பில் நடத்திய மகளிர் தின விழா பாரதிதாசன் மகளிர் கல்லூரியில் நடைபெற்றது. கல்லூரியில் நடைபெற்ற ஓவியப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும், சாதனை செய்து புகழடைந்த பெண்களுக்கு சாதனையாளர் விருது வழங்கும் நிகழ்வும் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. காமராஜர் ஓவியக் கலைக்கூடத்தின் ஆலோசகர் ஏ.டி. மேகராஜ் அனைவரையும் வரவேற்க, கவிஞர் இரா. பத்மநாபன் நிகழ்வினை தொகுத்து வழங்கினார். பாரதிதாசன் மகளிர் கல்லூரி முதல்வர் முனைவர் ரா. வீரமோகன் அவர்கள் தலைமையுரையாற்ற, தலைமைச் செயலர் ஆணையர் மற்றும் அரசு செயலர் டாக்டர் அ. முத்தம்மா இந்திய ஆட்சிப் பணியாளர் அவர்கள் சிறப்புரை வழங்கினார். சத்யா சிறப்பு பள்ளியின் இயக்குனர் சித்ராஷா அவர்களும், ஃபைன் ஆர்ட்ஸ் கமிட்டி ஒருங்கிணைப்பாளர் முனைவர் அ. திலகா தர்மராஜன் அவர்களும் வாழ்த்துரை வழங்க, ஓவியக் கலைக்கூடத்தின் நிறுவனர் என். திலக் நன்றி கூறினார். மகளிர் தின விழாவினை சிறப்பிக்கும் விதமாக இலக்கியத்துறையில் திருமதி கலாவிசு, ஓவியத்துறையில் மு. ஜெயமாலா, ஆர். சுஜாதா, சமூக சேவையில் பி. பவித்ரா ஆகியோருக்கு சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.
The educated women have a positive impact in their family, in their society and in their nation. Thank you. Thank you very much.
அம்மாவே இல்லைன்னா வீட்லயே பிறந்த உடனே எந்த குப்பை தொட்டியில தூக்கி போடலாம். அது பொண்ணா இருந்தா ஈவன் மோர். ஏன் இந்த பொண்ணு பிறந்தது? வாழ்க்கை ஃபுல்லா உங்க அம்மாவே ஏன் இது எனக்கு வந்து பிறந்துச்சுன்னு சொல்லி கேட்டு கேட்டு உனக்கு புரியாதுன்னு அவங்க நினைச்சுப்பாங்க. ஆனா என் பசங்களுக்கு எல்லாமே புரியும், ரைட்? சோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் இல்லாம, நான் எப்பயுமே விமனையும் மென்னையும் பார்த்தா என்ன சொல்வேன்னா, ரெண்டு கை, ரெண்டு கால், ஒரு மூளை கொடுத்து கடவுள் உங்களை படைச்சிருக்காருன்னா you are already blessed. ஏன்னா அது இல்லாம பாண்டிச்சேரியில மாத்திரம், ஜிப்மர்ல மாத்திரம் ஒரு மாசத்துக்கு நாங்க 20 குழந்தைங்களை கண்டுபிடிக்கிறோம் who are at risk for developing a disability. I can very proudly tell you, Sathya special ஸ்கூல்ல இருந்து பாண்டிச்சேரிக்கு பெருமை சேர்க்கறதுக்கு ஒரு 12 ஒலிம்பிக் கோல்டு மெடலிஸ்ட் இருக்காங்க. நீங்க எல்லாம் கண்டிப்பா பார்க்கணும். ஏன்னா அவங்கள பார்த்தால நம்ம கிட்ட நிறைய இருக்கிற மாதிரி தோணும். இப்ப தோணுதுல, ஐயோ இது என்கிட்ட இல்ல, இது என்கிட்ட இல்லைன்னு தோன்ற ஒரு தாட் இல்ல, will definitely go away from us. And எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் I want to tell all of you.
இந்த ஜேர்னியில that you are having, இந்த காலேஜ்ல நீங்க உட்கார்ந்துருக்கீங்கல்ல, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாம எவ்வளவு பெண்கள் இருக்காங்க தெரியுமா? சோ உங்க எஜுகேஷன் உங்களுக்கு கொடுக்குற ஒரே ஒரு விஷயம், இந்த லைஃப் ஜேர்னில take one person with you. உலகமே மாத்த வேண்டாம், ஒரு ஆளு ஒரு லைஃப் மாத்துங்க. நாம எல்லாருமே அப்படி பண்ணா you have what, thousand, more than 1000 girls, right? So if 1000 girls can change 1000 lives.
லட்சியங்கள் நெஞ்சோடு, உன்னை வெல்ல யாரும் இல்லை, உறுதியோடு போராடு. அதாவது ஒவ்வொருவரும் உங்களுடைய இந்த முயற்சியை மட்டும் நீங்க மனசுல வச்சுட்டீங்கன்னா நீங்க எல்லாத்தையும், அதாவது பெண்கள் எல்லாத்தையுமே சாதிப்பாங்க. எந்த செயலை உங்களிடம் சொல்லிவிட்டால் போதும், நீங்க அத்தனையும் சாதித்து விடுவீர்கள்.
என்னோட அம்மாவும் இங்கே தான் படிச்சாங்க. பிஎஸ்சி மேக்ஸ் 1970ஸ்ல இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால இந்த காலேஜோட ஒரு தொப்புள் கொடி தொடர்பு எப்பயுமே உண்டு. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களை எல்லாம் என்னோட அருமையான நீங்கள் எல்லாம் எங்களுக்கு பெண்கள், என்னோட குழந்தைகள் வயசுல தான் நீங்க எல்லாம் இருக்கிறீங்க. ஸோ உங்களை எல்லாம் பார்க்கறது வந்து எனக்கு ரொம்ப.